பொதுவாக வந்து பாஜகன்னாவே நீங்கள் ஒன்றும் தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. நான் இப்போ எலெக்ஷன் நிற்கிறேன்னு வச்சுங்க, நான் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல வேண்டியதில்லை. நான் பாஜகவை எதிர்த்து நிற்கிறேன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் ஓட்டு போட்டுருவாங்க, அவ்வளோதான் அது.
இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் இந்த முறை ஸ்டாலினுக்கு பாய் பாய் ஸ்டாலின் சொல்லுவாங்கன்னு சொல்லி தானே எடப்பாடி சொல்றாரு.
பாய் பாய் ஸ்டாலின், நீங்கள் பிரைம் மினிஸ்டராக போங்கன்னு சொல்கிறாங்களோ. ஒரு வடநாட்டு பெண்ணு சொல்கிறது இந்த மோடியை எழுதி வச்சுட்டு ஸ்டாலினை கொண்டாங்க பிரைம் மினிஸ்டரா அப்படிங்கிறது பார்த்தீங்களா? அதை
இப்போ சீமான், விஜய், அதிமுக பாஜக சேர்ந்தா திமுக வீழ்த்த முடியும்.
எவ்வளோ பெரிய ரெண்டு பேர் சொல்லியிருக்கிறீங்க, சீமான் அண்டு அவர் யார், விஜய், ரெண்டு பெரிய ஆள். ஒரு ஆள் எலெக்ஷனில் நிற்கல, ஒரு ஆள் டெபாசிட்டே வாங்கலை. ரெண்டு பேரும் சேர்ந்து திமுக ஒழிப்பாங்கங்கிற உங்கள் நம்பிக்கையை நியாயம் வேணாக்கணும். ஏன்னா வழக்கமாக பன்னீர்செல்வத்துக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது, பன்னீர்செல்வத்துக்கு அங்கீகாரம் கொடுக்கக்கூடாது ஒன்று தான் பேசிக்கிட்டு இருப்பார். முதல் முறையாக அரசியல் பேசியிருக்கார், ஒரு எதிர்கட்சி தலைவராக பேசியிருக்காரு, கரெக்டாக பேசியிருக்காரு. வாழ்த்துக்கள். ஒரே ஒரு வேண்டுகோள், தேர்தலை புறக்கணிக்கிறோன்னு சொல்லாமல் சொல்லி எலெக்ஷன் நிற்காம விட்டுறக்கூடாது. அவர் எலெக்ஷன் நிற்கணும். அதுதான் பழனிசாமிக்கு நம்ம கொடுக்குற ஒரே வேண்டுகோள். தயவுசெய்து எலெக்ஷனில் நில்லுங்க.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா Dr.kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. ஸ்டாலின் சொல்றாரு, போகிற போக்க பார்த்தா அந்த அதிமுக பாஜக கூட்டணி, பாஜகவுடைய நடவடிக்கைகள்லாம் பார்த்தா 234 தொகுதிகளில் நம்ம வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாரு. திமுக கூட்டணி வெற்றி பெறும் சொல்றாரு. அது நடக்குமா?
பொதுவாக வந்து பாஜகன்னாவே நீங்கள் ஒன்றும் தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. நான் இப்போ எலெக்ஷன் நிற்கிறேன்னு வச்சுங்க, என்ன நான் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல வேண்டியதில்லை. நான் பாஜகவை எதிர்த்து நிற்கிறேன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் ஓட்டு போட்டுருவாங்க, அவ்வளோதான் அது. எலெக்ஷன் நேர்மையாக நடக்கணும். இப்போ ஸ்டாலின் பேசுகிறது வந்து எலெக்ஷன் நேர்மையாக நடந்தால் தான். சிம் கார்டு இப்படி எடுத்துகிட்டு இப்படி சொருவிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் நீதிமன்றங்கள்லாம் கொஞ்சம் காலம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதில் தான் இப்போ கொஞ்சம் அமித்ஷா கொஞ்சம் பயந்து போய் அதனால தான் கூட்டணி பேசுகிறது, ஒவ்வொரு கட்சி இது பண்ணுறது. பாருங்களேன், விஜய் சரியாக வரமாட்டேங்கிறாருங்கிறதுக்காக தானே அஜித்தை கூப்பிட்டு பத்மபூஷன் கொடுக்குறாங்க. இப்படியெல்லாம் பண்ணினா அஜித்தை நாங்கள் ப்ரொமோட் பண்ணுவோம். விஜயகாந்த் கிட்ட போனால், ரஜினிகாந்த் கிட்ட போனாங்க, பருப்பு வேகலை. அதுக்கப்புறம் தான் விஜய் கொண்டு வந்தாங்க. விஜய் வர்ற ஸ்பீடை பார்த்தாக்க இன்னும் 100 வருஷம் ஆகும் போட்டிருக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு. அது கூட அமித்ஷா பேரம் பேத்தி எல்லாம் போய் எல்லோரும் போய் சேர்ந்துருவாங்க, அவ்வளோ வருஷம் ஆகும் போட்டிருக்கு. அதனால தான் பார்த்தாங்க, ஒழுங்காக இல்லைன்னா அஜித்தை நாங்கள் கூப்பிட்ருவோன்னு சொல்லி பத்மபூஷன் கொடுக்குறாங்க. அவங்களும் எல்லா டெக்னிக்கும் ட்ரை பண்ணிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு பயம் வந்துருச்சு. என்ன தான் சிம் கார்டை எடுத்தாலும் நீதிமன்றம் ஏதாவது நம்மளை காலை வரச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற பயத்தில் தான் இன்றைக்கி கொஞ்சம். ரெண்டாவது அரசாங்கம் மைனாரிட்டி அரசாங்கம் மாறி போச்சு ஒன்றியத்தில். இதெல்லாம் அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை. போன தடவை வந்து ஃபுல் மெஜாரிட்டி, இதோட நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு காலை வரனாக்க முடிஞ்சு போச்சு. அந்த பயம் அவங்களுக்கு இருக்குது. அங்கே இருக்கிற ராகுல் காந்தி கொஞ்சம் ட்ரை பண்ணாக்கா பாஜக ஆட்களை எடுத்து விட்டாருன்னா முடிஞ்சு போச்சு இல்லை, அது ஒன்று இருக்குது.
இப்போ ஸ்டாலின் 234 தொகுதியிலே நாங்கள் ஜெயிப்போம் அப்படிங்கிறாரு. தமிழிசை சொல்கிறாங்க, ஸ்டாலினால் அவருடைய சொந்த தொகுதியிலேயே வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறாங்க.
அதான் அது அப்படி தான் சொல்லணும். எதிர்கட்சிங்கிறது அது அப்படி தானே சொல்லணும். நீ எங்கே ஜெயிக்கிறதா இருக்கிறேன்னு சொல்லு.
அவர் ஜெயிக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு போயிட்டேன், நீ ஜெயிப்பியான்னு சொல்லலையே, அதை சொல்லலையே அவங்க. ஸ்டாலின் தோப்பார், யார் ஜெயிப்பா சொல்லுங்க? யார் அடிக்க வைக்க போறீங்க சொல்லுங்க பாருங்க.
இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் இந்த முறை ஸ்டாலினுக்கு பாய் பாய் ஸ்டாலின் சொல்லுவாங்கன்னு சொல்லி தான் எடப்பாடி சொல்கிறாரு.
பாய் பாய் ஸ்டாலின், நீங்கள் பிரைம் மினிஸ்டராக போங்கன்னு சொல்கிறாங்களோ, சீஃப் மினிஸ்டராகவே ஏன் இருக்கிறீங்க? ஏன்னா ஒரு இது பார்த்த பதிவு ஒன்று பார்த்தேன். ஒரு வடநாட்டு பெண்ணு சொல்லுது, இந்த மோடியை எழுதி அனுப்பிச்சிட்டு ஸ்டாலினை கொண்டாங்க பிரைம் மினிஸ்டரா அப்படிங்குது. பார்த்தீங்களா? அதை ஒரு அம்மா சொல்லுது, ஸ்டாலினை கொண்டாங்க அப்படிங்குது ஹிந்தியில். அந்த அளவுக்கு ஸ்டாலினுக்கு பாப்புலாரிட்டி வருது. ஒருவேளை தமிழ்நாட்டில் பை பை சொல்லி பிரைம் மினிஸ்டராக அனுப்புகிறாங்களே.
அதிமுக செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. அதில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றினாங்க. குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததற்கு அந்த செயற்குழு அமோகமான ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. கூடிய விரைவில் இந்த திமுக ஆட்சி அகற்றப்பட்டு, ஏன்னா சட்டம் ஒழுங்கு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்த ஆட்சி அகற்றப்பட்டு அதிமுக ஆட்சி பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வரும்னு சொல்கிறாங்க. இன்னும் கூட்டணியில் எப்படி நம்ம பாஜகவோடு கூட்டணி அமைத்தோமோ அதுபோல் அமைதியாக இருங்க, இன்னும் பல கட்சிகள் நம்மோடு கூட்டணி வர இருக்கிறது, நீங்கள் உற்சாகமாக களப்பணி ஆற்றுங்கன்னு சொல்லி எடப்பாடி சொல்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அப்போ நல்லா ஒரு வழியாக செட்டில் ஆயிருக்கார். ஏன்னா வழக்கமாக பன்னீர்செல்வத்துக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது, பன்னீர்செல்வத்துக்கு அங்கீகாரம் கொடுக்கக்கூடாது ஒன்று தான் பேசிக்கிட்டு இருப்பார். முதல் முறையாக அரசியல் பேசியிருக்கார், ஒரு எதிர்கட்சி தலைவராக பேசியிருக்கார், கரெக்டாக பேசியிருக்காரு. வாழ்த்துக்கள், நல்லபடியாக செய்யுங்க, நல்லபடியாக செய்யுங்க. உங்கள் கூட இருக்க அந்த 2000 1500 பேரும் என்னமோ இருக்காங்க. அத்தனை பேரும் அமலாக்கத்துறைக்கு பயந்தவங்க, அமலாக்கத்துறை பிடியில் சிக்கியிருக்கவங்க. அவங்க வந்து பாஜக கூட்டணின்னா அவங்க ஆதரித்து தான் ஆகணும், வேறு என்ன பண்ண முடியும்? அப்படித்தானே அந்த கூட்டணியை ஃபார்ம் ஆச்சு. அதனால் அங்கே அந்த செயற்குழு உறுப்பினர் இதெல்லாம் சொல்கிறீங்க, எல்லாருமே வந்து அமலாக்கத்துறையில் மாட்டிக்கிட்டு இருக்கிற ஆட்கள். அவங்க தான் அவரோட இருக்கவங்க. அவங்க பின்ன எழுத்தா பேசுவாங்க. அவங்களுக்கு இருந்த வருத்தமே என்னன்னா, நீ பாஜக விட்டு வெளியே போயிட்டேன்னா அமலாக்கத்துறை வந்து முன்ன அதுக்காக தானே உன் கூட இருக்கிறோம், அது பாஜக முறைச்சிக்கிட்டேன்னா அமலாக்கத்துறை வந்துன்னா உன் கதி என்ன, அப்புறம் உன் கூட இருந்து என்ன லாபங்கிறது தான் கேள்வி. அதனால தான் ஏகமனதாக தீர்மானம் போட்டிருக்காங்க, வாப்பா தப்பிச்சோம்பா அப்படின்னு. ஆனால் அது எதிர்பார்த்தது தான். ஆனால் முதல் முறையாக வந்து திமுகவை எதிர்த்து நாங்கள் ஆட்சிக்கு வருவோம்லாம் ஒரு மாதிரி கொஞ்சம் வீரவசம். ஒரே ஒரு வேண்டுகோள், தேர்தலை புறக்கணிக்கிறோம்னு சொல்லாமல் சொல்லி எலெக்ஷனில் நிற்காம விட்டுறக்கூடாது. அவர் எலெக்ஷன் நிற்கணும். அதுதான் பழனிசாமிக்கு நம்ம கொடுக்குற ஒரே வேண்டுகோள். 3-4 எலெக்ஷன் இல்லை, நீங்கள் நிற்கவே இல்லை, என்ன நீங்கள் கூட தெரியாது. அதனால் தயவுசெய்து அதிமுக வந்து அதை ரெட்டையில இருக்குது, எது இருக்குது அதெல்லாம் விடுங்க. தயவுசெய்து எலெக்ஷனில் நில்லுங்க, எலெக்ஷனில் நிற்கணும். அது பொதுமக்கள்ங்கிற முறையில் அந்த காலத்தில் அதிமுக அமைச்சராக இருந்தவருடைய தம்பிங்கிற முறையில் நான் கொடுக்குற வேண்டுகோள், பழனிசாமி தைரியமாக தேர்தலில் நிற்கணும், அதை செய்யணும். புறக்கணிக்கிறோம்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது.
எப்படி அதிமுக பாஜக, அதாவது பாஜக கூட எப்படி கூட்டணி அமைதியான முறையில் ஏற்படுச்சு, அதுபோல் இன்னும் பல கட்சிகள் நம்மோடு வந்து சேரும் அப்படிங்கிறாங்க. அதிமுகல பல கட்சிகள் போய் சேர வாய்ப்பு இருக்கா?
ஐயோ தெரியல, எந்தெந்த கட்சின்னு கேட்கணும், அவர் தான் கேட்கணும். திமுக கூட்டணியிலேருந்து யாரெல்லாம் வெளியே போகிறாங்கன்னு பார்க்கணும். அது தேர்தல் நேரத்தில் அதெல்லாம் நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் பாமக, தேமுதிக இருக்குது. இந்த ரெண்டு கட்சி எங்கே வருங்கிறது யாருக்கு தெரியும்? அவங்களுக்கே தெரியாத விஷயம். கடைசி நிமிஷம் வரலும் நமக்கு ஒன்றும் தெரியாது அவங்க யாருக்கிட்ட போவாங்கன்னு. ராம்தாஸுக்கும் தெரியாது, பிரேமலதாவுக்கும் தெரியாது எங்கே போகிறோன்ட்டு. பேரம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. எந்த பேரம் நல்லா படிக்குதோ அந்த இடத்துக்கு போவாங்க. கொள்கையாக எதா என் பொழப்பு நல்லா நடக்குன்னா எந்த கட்சிக்கு போகணுங்கிறது தான் இன்றைக்கி இருக்கிற அரசியல். அதனால் எதில் லாபம் ஜாஸ்தியாக அதுக்கு போவாங்க. அதனால் இந்த அரசியல் வியாபாரத்தில் கடைசி நிமிஷத்தில் யார் டெண்டர் வாங்குறாங்கங்கிறத பார்க்கணும்.
இப்போ 67 அண்ணா அந்த கூட்டணிகளை ஒருங்கிணைச்சார்ல, ஒரு சேராத கொள்கைகள்லாம் இருந்தும் கூட்டணி அமைச்சு வெற்றி பெற்றாங்க. அதுபோல் இப்போ விஜயே சீமானா இழுப்பதற்கு அதிமுக பாஜக கூட்டணி முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அது எப்படி பார்க்குறீங்க?
அண்ணா வந்து கொள்கையை விட்டுட்டு கூட்டணி வரல.
மாற்று கொள்கையுடைய கட்சிகளோடு கூட்டணி,
உங்களுக்கு சொல்கிற விளக்கம் சொல்கிறேன். ஏன்னா இந்த மாதிரிலாம் நீங்கள் கிளப்பி விடுறதுனால உங்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டாயம் நாங்கள்லாம் இன்னும் உயிரோடு இருக்கோம். ராஜாஜி வந்தார். ராஜாஜி தான் அண்ணா கிட்ட வந்தார். திமுக என் விரோதி நம்பர் 1ன்னு சொன்னவர் ராஜாஜி. ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை பெருசாக வளர்த்து நின்ன போது ராஜாஜி வந்து தான் மாணவர்கள் நடத்தின இந்திய எதிர்ப்பு கூட்டத்தில் சென்னை பல்கலைக்கழகத்தில் நடந்த நூற்றாண்டு விழா மையம் மண்டபத்தில் நடத்தும் போது ராஜாஜி தான் வந்து தலைமை வகிச்சார். இந்தியை ஒழிக்கணும்னு சொன்னது அவர், கொண்டு வந்தது அவர். 1930 முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டம் ராஜாஜி முதலமைச்சராக இருக்கும்போது அவர் கொண்டு வந்ததை எடுத்து தான் தாளமுத்து நடராஜன் போன்றவர்களும் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பலியானாங்க. அதே ராஜாஜி 66 மாணவர்கள் நடத்தின போராட்டத்துக்கு அவர் தலைமை தாங்கி இந்தியை ஒழித்து இங்கிலீஷ் எவர் ஹிந்தி நெவர்னர். அதே ராஜாஜி அவர் மாதிரி வந்தார். அவர் தான் அண்ணா கிட்ட வந்து நின்னார். சரி வாங்கன்னு சேர்த்துக்கிட்டார். அப்போ எதை கேட்டாங்க, குல்லுகப்பட்டர் ஆச்சாரியார்னு சொன்னவரோட கூட்டணி சேர்ந்தாயே அப்படின்னு சொல்லி தான் அன்றைக்கி காங்கிரஸ்காரர்கள் பேசுகிறாங்க. மாறி வந்துட்டார், அதை ஏற்றுக்கிட்டோம், அவ்வளோதான்.
இப்போ அதே போல் ஒரு கூட்டணி அமைச்சு திமுகவை வீழ்த்துவாங்க.
சேரட்டும், திமுக வீழ்த்துவாங்க, உங்கள் கற்பனை உங்கள் ஆட்சியை நிறைவேற்றட்டும், பார்க்கலாம். யார் வேணாங்கிற அழிக்க முடியாது இல்லைங்க, யாருமே எந்த கட்சியுமே அழிக்க முடியாது.
இல்லை வீழ்த்த முடியுமா திமுகவை எல்லாம்? இப்போ சீமான், விஜய், அதிமுக பாஜக சேர்ந்தா திமுக வீழ்த்த முடியும்?
ஏன்னா எவ்வளோ பெரிய ரெண்டு பேரை சொல்லியிருக்கிறீங்க, சீமான் அண்டு அவர் யார், அண்ணாமலை, விஜய், ரெண்டு பெரிய ஆள். ஒரு ஆள் எலெக்ஷனில் நிற்கல, ஒரு ஆள் டெபாசிட்டே வாங்கலை. ரெண்டு பேரும் சேர்ந்து திமுக ஒழிப்பாங்கங்கிற உங்கள் நம்பிக்கையை நியாயம் வேணாக்கணும். எலெக்ஷனில் நிற்காத ஒரு ஆள், டெபாசிட்டே வாங்காத ஒரு ஆள், ரெண்டு பேர் வந்து
இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, ஒரு வருஷத்துக்குள்ள விஜய் எப்படியாவது இங்க பாஜக கூட்டணிக்குள்ள வருவாருன்னு சொல்லி நயினார் சொல்றாரு. அது எப்படி பாக்குறீங்க?
அது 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 பெரிய கேள்விக்குறிதாங்க. விஜய் இன்னும் அரசியலை தீவிரமாக எடுத்துக்கலங்கிறது தெளிவாகவே தெரியும்.
ஆனா நயினார் நாகேந்திரன் ஒரு வருஷத்துல அவர் வருவார் எங்க கிட்ட அப்படிங்கிறாரு.
ஒரு வருஷம் ஆகும். அது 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 எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு மொத்தமாக இது ஒன்று 4 கூட்டம் தாங்க போட்டிருக்காரு. கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
கட்சி ஆரம்பித்ததுக்கு ஒரு கூட்டம் போட்டார். 3 மாதம் எங்கே போனார் தெரியல. அப்புறம் வந்து அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வந்தார் 3 மாதம் கழித்து. அதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் கழித்து பரந்தூரில் விமான நிலையம் அமைக்கக்கூடாதுன்னு ஒரு போராட்டம் பண்ணார். அப்புறம் இப்போ வந்து பூத் ஏஜென்ட்டு பூத் கமிட்டி இதுக்காக 3 மாதம் கழித்து வந்திருக்காரு. மறுபடியும் இப்போ ஏப்ரல்னாக்கா மறுபடியும் ஒரு ஜூலை அல்லது ஆகஸ்டில் தான் அடுத்த கூட்டம்.
மதுரை போயிருக்காரு. இல்லை, இப்போ மதுரை போகிறாரு, ரோட் ஷோ பண்ணுறாரு. இளைஞர்கள் அதிக அளவு இளைஞர்கள், அவ்வளோ இளைஞர்கள் வராங்களே.
அதான் முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த சீசன் ஓவர். அதான் இளைஞர்கள் எல்லாத்துக்கும் தான் வருவாங்க.
கட்சிகள் வந்து ரொம்ப அச்சத்தில் இருக்காங்க அந்த கூட்டத்தை பார்த்துட்டு.
எல்லாம் பயந்துட்டாங்க. நான் சேலத்தில் இருந்தபோது சொல்லியிருக்கேன், உங்ககிட்டயே சொல்லியிருக்கேன், வெளியில் போக முடியல. என்னன்னு பார்த்தா நகைக்கடை திறக்கிறதுக்கு நயன்தாரா வந்திருந்தாங்க. 3 லட்சம் பேர். சேலம் ஸ்தம்பிச்சு போச்சு. நயன்தாரா சீஃப் மினிஸ்டர் ஆக்கிடலாமா, பிரைம் மினிஸ்டர் ஆக்கிடலாமா? உங்கள் கணக்கு தான்.
இல்லை, நம்ம தொலைக்காட்சிகளில் பார்க்குறோம்ல, எம்ஜிஆருக்கு பிறகு விஜய்க்கு தான் இவ்வளவு கூட்டம் கூடுதுன்னு.
யாருக்கு வேணாலும் கூட்டம் கூடுங்க. கூட்டத்தை கணக்கு போட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து கூட்டத்துக்கு நீங்கள் வந்து அந்த கான்ட்ராக்டர்கிட்ட சொல்கிறீங்க, அவங்க சேர்த்துட்டு போயிட போகிறாங்க, அவ்வளோதான். எவ்வளோ பேர் வேணுங்கிறது நீங்கள் அமௌண்ட்டு கொடுத்தீங்கன்னா சேர்றாங்க. என்ன இருக்குது கஷ்டம்? எனக்கு கூட சேருங்க. அந்த ஏஜென்ட்டுக்கிட்ட சொல்லணும், வாங்க ஆவடியில் எங்கள் ஆளுங்க இருக்காங்க, எங்கே சார் கூட்டம் நடத்துகிறீங்கன்னு அவங்க இடத்த சொல்லணும். எவ்வளோ பேர் சார் கூப்பிட்டு வரணும், இவ்வளோ வேணும், வெறும் ஊர்வலம் போட்டு இது பண்ணணுமா, இல்லை எத்தனை இடத்துல கொடிக்கம் பண்ணணும், எத்தனை இடத்துல பேனர் வைக்கணும், எல்லாம் நம்ம சொல்லிட்டோம்னா அந்த அமௌண்ட்டை கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து பண்ணிட்டு போயிடுறாங்க. ஒரு குட்டி யானையில் கொண்டு வர்றாங்க, கம்பத்தை நடுறாங்க, பேனரை கட்டிடுறாங்க. அந்த ஆளுங்களுக்கெல்லாம் சொல்லிட்டேன், எங்கள் ஊழியர்களுக்கு பல்கலைக்கழக ஊழியர்கள் கேட்பேன், இன்றைக்கி எங்கடா போகிறீங்க சார்? இன்றைக்கி அந்த கூட்டத்துக்கு போகிறதுக்கு கான்ட்ராக்ட் அதுக்கு நான் போகிறேன். நான் இல்லை, நான் இதுக்கு போகிறேன் சார் அப்படின்னு. என்னப்பா ஆச்சுன்னு மறுநாள் கேட்பேன். இல்லை சார், அதை விட இன்னொரு கூட்டத்தில் அதிகமாக கொடுத்தா அங்கே போயிட்டோம் சார். அவங்களுக்கு அங்கே மேடையில் இருக்கவங்க யாருன்னு கூட தெரியாது. அவங்களுக்கு அந்த பின்னாடி ஒரு ஆள் இருந்துட்டு இப்படி கையை தூக்குவார். கையை தூக்கும் போதெல்லாம் கை தட்டணும்னு ஒரு இது கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பேச்சாளர் வந்து உயிரை கொடுத்து இது பண்ணிங்க, அவர் பின்னாடி கை தூக்குனாங்க, அவர் கை தட்டணுன்றவாங்க, கை தட்டுவாங்க. என்ன பேசுகிறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. அந்த கூட்டத்துக்கு போயிட்டு வந்தவங்களை கேளுங்களேன், அவர் என்ன பேசினாரு கேட்டு பாருங்க. எவனுக்கு என்னன்னு தெரியாது. தான் இன்றைக்கி இருக்கிற அரசியல். அவர் ஒரு படத்துக்கு 150 கோடி வாங்குறவருக்கு கொஞ்சம் ஒரு அமௌண்ட்டை செலவு பண்ணாக்கா ஆளை சேர்த்த முடியாது. ஸோ இதெல்லாம் வச்சுக்கிட்டு கூட்டத்தை வச்சுக்கிட்டு இதுனாக்கா கும்பமேளாவுக்கு வந்த கூட்டத்தை பார்த்தாக்கா 65 கோடி பேர் வந்ததாக சொல்கிறாங்களே. உலகத்துடைய மிகப்பெரிய கரோடு இல்லை. அப்போ யோகி ஆதித்யநாத் தான் உலகத்திலே மிகப்பெரும் தலைவர். 65 கோடி பேர் வந்திருக்கார். அப்போ அதுதான் பெரிய தலைவர். அது அதை உங்கள் கணக்கு பிரகாரம் சொல்கிறேன். நான் மதுரையில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது சிகரெட் வாங்குறதுக்கு போவோம். 10 பங்கு கடை இருக்கும். அந்த ஒரு ஏதோ ஒரு கடையில் தான் வாங்கணுமானுங்க. என்னன்னாக்கா அவர் என்ன போட்டிருந்தாருன்னா, நான் எம்ஆர் ராதாவின் ஒன்று விட்ட தம்பின்னு போட்டு ஒரு எம்ஆர் ராதாவோட இருக்கிற ஃபோட்டோ, அதுக்காக அந்த கடையில் போய் வாங்கணும். அப்படி ரசிப்புத்தன்மை உள்ள ஊர் மதுரை. இப்போ தானே விட்டாங்க கொஞ்சம் எல்லா ஊரெல்லாம் ஒரே ஓவராக கிண்டல் பண்ணுறாங்கன்னு சொல்லி அது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இதெல்லாம் அந்த கூட்டத்தை பார்த்து நீங்கள் அது ஓட்டு ஒழுவுன்றது உங்களுடைய கணிப்பு சரியாக இருந்ததுன்னா அவங்க தான் வெற்றி பெறுவாங்க. அவ்வளோதான் நம்ம சொல்லணும்.
விஜய் போகிற இடமெல்லாம் கூட்டம் அதிகமாகுது. ஏர்போர்ட்டில் பல தள்ளு முள்ளு அந்த பேரிகேட்லாம் உடைக்கிறாங்க. தொடர்ச்சியாக அவர் வந்து தன்னுடைய ரசிகர்களுக்கு, அதாவது தொண்டர்களுக்கு வந்து சொல்கிறாரு, யாருமே என்னை பின்தொடராதீங்க, நீங்கள் பைக்கில் வந்து கீழே விழுறது பார்க்கும்போது எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்கிறாரு. இப்போ அவர் மதுரைக்கு படப்பிடிப்புக்கு போயிருக்காரு, கொடைக்கானலுக்கு. அப்பவும் அவரை பின்தொடர்றாங்க. அவருடைய ஸ்டேட்மெண்ட் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு நடிகருக்கு அது இல்லைன்னா அப்புறம் என்னங்க இருக்குது நடிப்பு? இதெல்லாம் ஏற்கனவே எம்ஜிஆர் பண்ணிட்டார். மதுரைக்கு போகிறார் சென்னையிலேருந்து, காலையில் ஏறிட்டார் ட்ரெயினுக்கு. ராத்திரி வரலும் மதுரைக்கு போய் சேரல ட்ரெயின். வழியெல்லாம் நிறுத்தப்படுது. என்னன்னா உள்ளேருந்தே செங்கலை பிடிச்சி இழுக்கிறாங்க. அதான் கலைஞர் கேட்டார், யாரோ அது மக்கள் வந்து தண்டவாளத்தை நிறுத்துறாங்க பார்த்தா உள்ளேருந்தே நிறுத்துறாங்க, அது எப்படி ஆளை கூட்டிகிட்டு போய் நிறுத்தி நிறுத்தி ஓட்டிகிட்டு போனார். இந்த ஸ்டண்டெல்லாம் முதல்ல அடிச்சாச்சு. ரொம்ப பழசு, ரொம்ப பழசு. அதாவது அவர் அவ்வளோ பாசமாக இருக்காராம். அது அது சினிமாவில் அதெல்லாம் ஒரு பழக்கம், அதை சொல்லி கொடுப்பாங்க. இப்போ என்னுடைய நண்பர் கராத்தே மணி இருந்தார். அவர் என்னுடைய கிளாஸ்மேட்டு, மெடிக்கல் காலேஜில் கிளாஸ்மேட். அவர் ஃபைனல் இயர் வந்து விட்டார். எப்போ என் ரூமில் தான் இருப்பார், என் கூட தான் இருப்பார். சினிமாவில் கொண்டு போய் சேர்த்து விட்டதும் எங்கள் அண்ணன் மூலமாக தான் சினிமாவுக்கு போனார் அவர். அப்போது அவரோட நான் காரில் போகிறேன், நடிகர் ஆகிட்டார். பெட்ரோல் போடுறதுக்கு வண்டியை நிறுத்தினா அந்த உடனே பங்க்காரெல்லாம் நடிகர் இல்லையா, அப்படி உடனே ஒரு ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க, இப்படி வேகமாக வந்து இடிச்சுக்காதீங்க அப்படி நான் அப்படி பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்படி உங்களை பார்த்துக்கணுங்க, நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும், இப்படியெல்லாம் வராதிங்க, என்ன இருக்குது அப்படியெல்லாம் சொல்ல. வண்டி எடுத்த பிறகு இது எப்போ இருந்தேன்னு இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க டாக்டர், எனக்கு நமக்கு இதெல்லாம் தெரியாது, இப்படியெல்லாம் பேசணுமா ரசிகர்கள்ட்ட அப்படி. இதெல்லாம் சினிமா அது கோடம்பாக்கத்தில் இருக்கிற சில டெக்னிக் இது, இதெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க.
நன்றி சார், நிறைய பயனுள்ள நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.